வந்த தடம் அவசியமே இல்லை அப்படி எங்கேயும் வந்து மிரட்டினால் உங்களுக்கு அச்சமாக இருந்தால் உங்களுக்கு உதவுவதற்கு இதோ தமிழ்நாடு சீதாராமைய தலைக்கு விலை வைத்திருக்கிறார் பாஜக தலைவன் ஒருவன் எவனால் தடுக்க கர்நாடக முதலமைச்சர் சித்தாராமையாவுக்கு அவருடைய தலையை வெட்டி கால்பந்தாட்டமாக பயன்படுத்துவோம் என்று நான் சொல்றேன் நீ இந்த தலையை வெட்டுவோம் கருத்து வெட்டுவோம் உயிருக்கு ஒரு கோடி கட்டத்தில் அடிச்சா ஒரு லட்சம் இதெல்லாம் யாரை பார்த்து சொல்வீர்கள் யாரை அடிக்க முடியாதோ யார் தலையில் கை வைக்க முடியும் பெயருக்காக பெருமைக்காக பேசுகிறீர்கள் எங்களுக்கு பாதுகாப்பு வரையவில்லை இல்லை முன்னாலும் பின்னாலும் துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் இல்லை அதிகார வர்க்கம் இல்லை அந்த சவாலை எந்த நிற்கவில்லை என்னை கொண்டு போட்டாலும் உன்னுடைய கூட்டத்தில் பத்து பேரை காலி செய்வது வெண்டைக்காவும் குடலை உனக்கே அவ்வளவு தில்ல இருந்துச்சு மாட்டு கை எங்கள் நெஞ்சின் உரத்தை தோலின் தினத்தை தொட்டு பார்த்து தெரிந்து யாரும் கலைஞர் அவசியம் இல்லை

மத்திய அரசிய காக்காதையாக எந்த மக்கள் குறை வெடிப்பதற்குள்ளாக இப்போதைய கோபம் மத்திய அரசை நோக்கி இருக்கிறது நாளை மாநில அரசை நோக்கி திரும்பக் கூடாது என்றால் உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டு